மனைவியின் கடைசி ஆசையை நிறைவேற்ற வந்த கணவனுக்கு விமானத்திலேயே விதி முடிந்த சோகம். மனைவி அஸ்தியை தாய்நாட்டில் கரைக்க இந்தியா வந்த கணவன் சாமான பரிதாபம். மனைவியின் அஸ்தியை கரைத்த நிம்மதி கூட அடங்கவில்லையே. தாய் தந்தையை இழந்து நிர்கதியாய் நிற்கும் இரண்டு குழந்தைகள். மனதை ரணமாக்கும் சோக சம்பவத்தின் பின்னணி. ahemdabad விபத்தில் விமானத்தில் இருந்த இருநூற்று நாற்பத்தி இரண்டு பேரில் இருநூற்று நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளதாக ஏர் இந்தியா அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. உயிர் பிழைத்த விஸ்வாஸ் குமார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவித்துள்ளது. மேலும் விமானத்தில் சென்றவர்களின் ஒவ்வொருவரின் கதையும் நம் நெஞ்சை கரைய வைக்கும் விதமாக உள்ளது. இந்த நிலையில்தான் ஒரு வாரத்திற்கு முன்பு மறைந்த தன் மனைவியின் அஸ்தியை கரைக்க இந்தியா வந்த ஒருவர் அஸ்தியை கரைத்துவிட்டு லண்டன் திரும்பும்போது விமான விபத்தில் இந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. முப்பத்தி ஆறு வயதுடைய அர்ஜுன் மனுபாய் பட்டோலியா அம்ரேலி மாவட்டத்தில் உள்ள தங்கள் மூதாதையர் கிராமமான வடியாவிற்கு தனது மனைவி பாரதிபெனின் அஸ்திகளை நர்மதா நதியில் கரைக்க வந்திருந்தார். அவரது மனைவி பாரதிபென் ஒரு வாரம் முன்பே லண்டனில் காலமானார். அவரது மனைவி மரணத்திற்கு முன் என் அஸ்திகளை தாய்நாட்டில் கரைத்துவிடு என கணவரிடம் கேட்டிருந்தார் பாரதிபென். வடியாவில் உறவினர்களுடன் இறுதிச் சடங்குகளை முடித்த பிறகு அர்ஜுன் மீண்டும் லண்டனுக்கு திரும்புவதாக இருந்தார். அங்கு அவருடைய நான்கு மற்றும் எட்டு வயதுடைய இரு மகள்கள் அவருக்காக காத்திருந்தனர். கேட்விக் விமான நிலையத்தை நோக்கி புறப்பட்ட ஏர் இந்தியா விமானத்தில் பயணம் செய்தார். ஆனால் அதே பயணமே ஒரு பேரழிவாக மாறியுள்ளது. மனைவியின் கடைசி ஆசையான அஸ்தியை கரைக்க வந்த கணவன் விமானத்திலேயே சானதாக அவரது உறவினர்கள் கதறி அழுகின்றனர். இந்த சம்பவம் உலகம் முழுவதும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.